ભાર <coughs> சரி வணக்கம் இன்றைக்கி இந்த மயிலாட்டி ஜனாதிபதி ஜனாதிபதிவாரர் அவருக்கு என்னோட விஷயம் ஏற்கனவே தங்கிட்டு விஷயம் தெரியாம ஏற்கனவே பேசவே இல்லை எல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத காலப்போது ரெண்டு மாத கால பதிவு அந்த கால பகுதிகளை தீர்க்கணும்னு சொல்லி இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கோமெண்ட்டில் இல்லை இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வரையில் எல்லாருமே காணிக்கார் காணி உரிமையாளர் வந்து எங்கள் எதிர்ப்பு வழிகிறார்கள் இருப்பெண்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யல எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது ஜனாதீருக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவர்கிட்ட பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுதாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறாங்க அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்களும் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவர் பண்ணிக்கலாவே விரட்டி அடிச்சு அந்த இடத்துல அதை என்ன விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜராக கொடுங்க உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடைக்கிறது அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நின்று மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்துக்கணும் இந்த விஷயம் வந்து மக்கள் வாங்க வேண்டிய உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் அமைச்சரை வேலையில நிறவேற்றியாச்சு இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதில் வேலை இல்லை மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அதை சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் பொறுப்ப கூடக்கூடிய அமைச்சரவோ இல்லாட்டி வேண்டிய கோர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாவியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சா நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம் அந்த உள்ள வந்து அதோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவ கட்டது நாங்கள் கெட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்க ஆக இருந்ததால் ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம்ன்ற நின்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படையில் மற்ற இது அப்படி இருக்கிற இந்த சட்டவிரோத கட்டட பிக்குவ வந்து இதை வந்து ஒரு மல உருவ மல உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைச்சிருக்கிறேன் அந்த தகவலங்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அது தீர்வு தீர்க்க வேணும்மாட்டா தீர்வு தருவோம் வேண்டாம் முன்னுக்கு அவை இந்த பக்கத்தால் பிரச்சனையை குறைக்குவோம் இப்போ அதே வந்து அந்த ஒரு சட்டவிரோத வேலையில் குந்திக்கொண்டிருக்கிற ஒரு பிக்குவோ கொண்டதுக்குள்ளே அடிக்கல் நாட்டுறேன்டா பிள்ளை எங்கிள்ளி விட்டுறது தொட்டிலே மாற்ற விளையாண்டு தான் எங்களை காட்டிக்கொண்டிருக்கணும் கொண்டிருக்கணும் இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்யப்படணுன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் ஊராணி சி ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டது மதவருக்கும் இப்போ இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீக்க இல்லாமல் தீக்கலா காரணம் தான் பௌத்தம் அது அவர் சட்டவிரோவில் பிக் அந்த பிக்வன் நிப்பாட்டி இல்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி வந்த அந்த நேரத்தில் அதையும் அந்த விழாவுக்கு வர இல்லை இதான் இந்த நடந்தது எங்களோட காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் இப்போ இரவல்ல ஐநெட்டு இருபது வருஷமாக இருக்கிறோம் ஆனவழிக்க எங்கள் காணி எங்களுக்கு வேணும் அதனால உடனடியாக திக்கு மே திக்கு மேலே படிக்க எங்கள்கிட்ட எங்கள்ட கோயிலை அழித்து எங்களோட எங்கட ஹாணிக்கை இருக்க விட்டால் காணும் நாங்கள் அதை பாசமான முகக்கையில் எங்களோட சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கிட்ட ஹானி வேணும் ஆறு மட்டும் அனாதையாக இருக்கிறோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் பேச்ச ஹாணி இல்லை இப்போ பதினாறு பேட்ட ஹாணி பதினாறு பேட்ட ஹாணி எனக்கு அடங்கி இருக்கிறோம் நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருக்குறோம் மற்றும்படி ஒருவர் எனக்கு தலையிட முடிக்கவில்லை இப்போ எட்டு நஞ்சு பேசமே நாங்கள் வழி வெளிய இடங்களில் வெளியாக்க வேண்டிய வீட்டிலான் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த மேலவடிக்க எடுக்க வேணும் ஜனாதிபதி இப்போ உடன் உடனடியாக எங்களோட ஹானியக்குள்ளால அதைய அதையே அகற்றி விட்டு எங்களை குடிக்கிற அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் சாமி மூடம் கேட்குன்றோம் கலைச்சது என்ன நடந்தது என்ன சொன்னது சொன்னா இதுல நிக்க வேண்டாம் அங்கே இவைக்கு உரிமை இல்லையே நாங்கள் எங்களை இல்லாம அவைக்கு வந்தாத்தான் தரி அவ கலைக்க வேண்டி அவசியம் இல்லையே எங்கட என்ன நாங்கள் எங்களை சொந்த உரிமைக்காகத்தான் போதாகும் அவை எந்த அரசாங்க சொத்துக்காங்க போராடவில்லையே ஆ அவக்கு எல்லா அரசாங்கம் ஒத்து வர வேணும் என்ன இப்ப இதுவரை வருஷம் நாங்கள் இடவ கோடிக்குள்ள தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவ் வேண்டா வினம்மா எங்களை ஆ தூசு காட்டி திருவினா நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இதவர் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் நாங்கள் அருவியாக வாழுவோம் சொங்க வைப்போம் பாருமற்ற உதவி இல்லை நம்பள உதவி இல்லை எங்களுக்கு ஆ அப்போ நாங்கள் தனித்து வந்து கஷ்டப்படுவோம் ஆனபடியாக தயவு செய்து அறிவ அரசாங்கம் இந்த நிகழ்வினை பார்த்துக்கொண்டு இருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழினம் சார்ந்து மக்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் இன்றைய இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள் காணிகள் வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ளே போக முடியாத வந்து நாங்கள் இந்த கா இந்த விசு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறது காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம் ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வார்கள் இன்று மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கே வரும் பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டு வியார பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அதே விஷயத்தை வடிவாக புரிந்து தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும் ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்டால் விஷயம் சரியன் நாங்கள் என்ன என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும் எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்ன பிரதானமாக இந்த எங்கட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படாதவனும் அதற்கு மேலாக தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகும் இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தியங்கட்டு பிரச்சனை ஆயிருக்கெல்லாம் குறுந்தூர் மலை பிரச்சனை வெடுக்குநாரி அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு ஏன்னா எங்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் தங்கடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்புவது நோக்கத்தோடு இப்படியான சங்கரிகங்களை செய்து கொண்டிருக்காங்க எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களோட பகுதி நாங்கள் எங்களோட காணிகள் எங்களை வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை வச்சுக்கிறோம் நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ நாங்கள் எங்கட காணிக்கான தான் நாங்கள் இருக்கிறோம் காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை வரும் அந்த தையட்டி வியாரியை பொறுத்தவரையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும் கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது வழிபாட்டுத் தலங்கள் நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது அங்கே பூசை பண்ண அவங்க பிக்குவோம் அங்கே அந்த சட்டவிரோத வியாரையில் காவலுக்கு நிற்கும் காவல்துறையினரும் எங்களை அனுமதிப்பதில்லை அங்கே எங்கட ஆலயங்களுக்கு பூஜை இடையில் வந்த இந்த சட்டவிரோத வியாரைக்கு பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை உணவு ஆமாம் இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வத்தை தீ கிடைக்கா சமக்களுக்கு கிடைக்காதான் ஏற்பட்ட விளைவுகள் எனவே இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பெறுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வ மத குருமார்கள் இதுக்கு வேற வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தொழில்படுத்த முடியும் ஆனால் அவர்கள் வாரையில் அவர்களை சர்வமத இதன்று சொன்னால் அவர்கள் அங்கே ஒரு இருந்து அமர்ந்து கலைச்சிட்டு அவர்கள் போடுவார் நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுகளாலே என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இது விடுமுறைக்கும் இந்த தையிட்டு விகாரி ஏனையது வரைக்கும் நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்வோம்